ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ நாரத உவாச்ச கல்பஸ்து ஏவம் பரிவ்ரஜ்ய தேகமாத்ர அவசேஷித கிராமைகராத்திர விதினா நிரபேக்ஷச்சரேன் மஹிம். Word by word meaning. Sri Narada உவாச்ச, நாரத முனிவர் கூறினார். கல்ப சந்நியாச வாழ்வுக்குரிய தவங்களை மேற்கொள்ள தகுதியுடைய ஒருவன், து ஆனால், ஏவம் இவ்வாறு, பரிவ்ரஜ்ய தனது ஆன்மீக சொரூபத்தை முழுமையாக புரிந்து கொண்டு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பிரயாணம் செய்ய வேண்டும். தேகமாத்திர உடலை மட்டுமே வைத்துக்கொண்டு, அவசேஷித இறுதியில், கிராம ஒரு கிராமத்தில், ஏக ஒரே ஒரு, ராத்திர இரவை கழித்து, விதினா இம்முறையில், நிரபேக்ஷ எந்த பௌதீக பொருளையும் சார்ந்திருக்காமல், சரேத் ஓரிடத்திலிருந்து மற்றதற்கு சஞ்சரிக்க வேண்டும், மஹீம் பூமியில். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ நாரத முனிவர் கூறினார், ஆத்ம ஞானத்தை வளர்த்து கொள்ளும் திறமையுள்ள ஒருவன் எல்லா பௌதீக தொடர்புகளையும் துறந்துவிட்டு உடலை ஒரு வசிப்பிடமாக மட்டுமே வைத்துக்கொண்டு ஒவ்வொரு கிராமத்திலும் ஓரிரவை மட்டுமே கழித்து கொண்டு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பிரயாணம் செய்ய வேண்டும். இவ்வாறு உடல் தேவைகளுக்காக எதையும் சார்ந்திராமல் ஒரு சந்நியாசி உலகம் முழுவதும் பிரயாணம் செய்ய வேண்டும். பதம் 2. பிப்ருயாத் யதி அசௌ வாச கௌபீன ஆச்சாதனம் பரம் தியக்தம் ந லிங்காத் தண்டாதேர் அன்யத் கிஞ்சித் அனாபதி. விப்ருயாத் ஒருவர் உபயோகிக்க வேண்டும், எதி இருந்தால், அசௌ துறவு பூண்ட ஒருவர், வாச ஒரு ஆடையை அல்லது மறைப்பை, கௌபீன ஒரு இடுப்பு துணி, ஆச்சாதனம் மறைப்பதற்கு, பரம் அவ்வளவு மட்டுமே, தியக்தம் விடப்பட்டது, ந இல்லை, லிங்காத் ஒரு சந்நியாசிக்குரிய அடையாளங்களை தவிர, தண்டாதே தண்டம் போன்ற, அந்யத் மற்ற, கிஞ்சித் எதையும், அனாபதி சாதாரண குழப்பமற்ற நேரங்களில். டிரான்ஸ்லேஷன்.
துறவு வாழ்வை ஏற்ற சந்நியாசி உடலை மறைப்பதற்குரிய ஒரு ஆடையை கூட தவிர்க்க முயல வேண்டும். அவர் எதையேனும் அணிவாரானால் அது இடுப்பு துணி மட்டுமாகவே இருக்க வேண்டும். தேவையென்றால் அவர் ஒரு தண்டத்தை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தேவையில்லையென்றால் அவர் ஒரு தண்டத்தை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒரு சந்நியாசி தண்டத்தையும் கமண்டலத்தையும் தவிர வேற எதையும் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது. பதம் 3. ஏக ஏவ சரேத் பிக்ஷூர் ஆத்மா ராமோ அனபாஸ்ரய சர்வபூத சுஹ்ருச்சாந்தோ நாராயண பராயண. Word by word meaning. ஏக தனியாக, ஏவ மட்டுமே, சரேத் சந்தரிக்க முடியும், பிக்ஷு யாசகம் எடுக்கும் ஒரு சந்நியாசி, ஆத்மா ராம ஆத்ம திருப்தியுடைய, அனபாஸ்ரய எதையும் சார்ந்திராமல், சர்வபூத சுஹ்ருத் அனைத்து ஜீவராசிகளின் நலம் விரும்பியாகி, சாந்த முழு அமைதியுடன், நாராயண பராயண முற்றிலும் நாராயணரையே சார்ந்தவராகவும் அவரது பக்தராகவும் ஆகி. டிரான்ஸ்லேஷன். பூரண ஆத்ம திருப்தியுடைய சந்நியாசி வீடு வீடாக சென்று யாசகம் செய்து வாழ வேண்டும். அவர் எந்த மனிதரையோ இடத்தையோ சார்ந்திராமல் அனைத்து ஜீவராசிகளின் நலம் விரும்பும் ஒரு நண்பராகவே எப்போதும் இருக்க வேண்டும். இவ்வாறாக அவர் ஒரு அமைதியான கலப்படமற்ற நாராயண பக்தராக இருந்து கொண்டு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சஞ்சரிக்க வேண்டும். பதம் 4. பஸ்யேத் ஆத்மனி அதோ விஸ்வம் பரே சத் அசதோ அவ்யயே ஆத்மானம் ச பரபிரம்ம சர்வத்ர சத் அசன்மயே. Word by word meaning. பஷ்யேத் ஒருவன் பார்க்க வேண்டும், ஆத்மனி பரமாத்மாவில், அத இந்த, விஸ்வம் பிரபஞ்சம், பரே அப்பால், சத் அசத படைப்பை அல்லது படைப்பின் காரணத்தை, அவ்யயே அழிவற்றதான பூரணத்தில், ஆத்மானம் தன்னுடைய, ச மேலும், பரம் பரமமான, பிரம்மம் பிரம்மம், சர்வத்திர எல்லா இடங்களிலும், சத் அசத் காரணத்திலும் விளைவிலும், மயே எங்கும் வியாபித்துள்ள. டிரான்ஸ்லேஷன். ஒரு சந்நியாசி எப்போதும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அனைத்திலும் வியாபித்திருப்பவராகவும் இந்த பிரபஞ்சம் உட்பட்ட அனைத்தும் பகவான் கிருஷ்ணரையே சார்ந்திருப்பதாகவும் காண முயற்சி செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2, 3, 4 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது.